சுய இன்பம் 100% சரியானது அப்படின்னு வாதம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வாதம் பண்றவங்க சொல்றதுல முதல் விஷயம் என்னன்னா, சுய இன்பத்துல இருக்கிற ஒருத்தர் யாருக்குமே தொந்தரவு கொடுக்காம தனிமையில அவருடைய ஆசையை அவரே தீர்த்துக்கிறாரு. அதன் மூலமா ஒரு நல்லதுதான் நடக்குது. அவர் வேற யாருக்குமே கெடுதல், எந்த கெடுதலுமே செய்யறதே இல்லையே, வேற யாருக்காவது ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துறாரா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, வேற யாருக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்தலைன்னு வைங்க, இது சரியானவங்க சரின்னு சொல்றவங்க சைடு நியாயம், அது சொல்லிட்டேன். இப்ப சுய இன்பம் சரியா தப்பா நம்ம ஒரு வேற வகையில யோசிச்சு பார்க்கலாமே. ஒருத்தர் யாருக்குமே கஷ்டம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக ஒரு குற்றத்தை ஆதரிக்கிறது அப்படிங்கிறது அறிவார்ந்த ஒரு செயல் கிடையாது. நான் சுய இன்பத்தை குற்றம்னு சொல்ல வரல. சுய இன்பம் பண்றது தனக்கோ பிறருக்கோ தீங்கு தரும் அளவுக்கு உண்டாகும் போது அது குற்றமாகத்தான். அது உடம்புக்கு செய்யக்கூடிய குற்றம். உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதிக்கக்கூடிய அளவுக்கு சில பேர் பண்றாங்க. அப்போ எந்த கஷ்டமும் கொடுக்காம, மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம ஒருத்தர் போதை எடுத்துக்கிட்டு ஒரு சந்தோஷமா இருந்தாங்க, போதை மாத்திரை போட்டாங்க, இப்போ போதை ஊசிகளை பயன்படுத்தினா அதுவும் தான் அவரோட சந்தோஷத்துக்காக வேற யாரையும் பாதிக்காம இருக்கு. அப்ப அது சரியானதா? மது போதை வந்து வேற யாரையும் அவர் போய் பாதிக்க வைக்கிறார் இல்லை, தன்னைத்தானே அவர் சந்தோஷப்படுத்திக்கிறார், அது சரியானதா? மது எடுத்தா தன் உடலுக்கு கேடு வரும் இல்லை சந்தோஷத்தினால, அவர் போதையினால உடம்புக்கு ஒரு கெடுதல் உண்டாகும்ல. அதே மாதிரி தான் இப்போ சாராயம் கூட லிமிட்டாக குடித்தா நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. அதிகமாக குடித்தா உடம்புக்கு பிரச்சனை கொடுக்கும்ல. அதே மாதிரி தான் சுய இன்பமும் அதிகமாக போகும்போது உடம்புக்கு தீங்கு அது விளைவிக்கும். சுய இன்பம் உடலுக்கு கேடுகளை கொண்டு வந்து கொடுக்கும். உடனடி கேடுகளை கொடுக்காது. ஆண்டுகள் போக போக அல்லது அதிகமாக அதிகமாக அல்லது அடிமையாக அடிமையாக அது குற்றத்தை விளைவிக்கும். அப்போ ஒருத்தர் போதை மருந்து எடுத்தா எப்படி குற்றமோ, அது வந்து அவருக்குள்ளேயே அது நடந்தாலுமே அது எப்படி குற்றமோ, அதே போல இது அளவுக்கு மிகுந்து போகும்போது சுய இன்பமும் குற்றமாகத்தான் கருதப்படுகிறது. அப்போ அதிலிருந்து மீண்டு வரணும் தான், அதிலிருந்து வெளிப்பட்டு வரணும். அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய மனநிலைமையிலேருந்து கொஞ்சம் வெளியில வரணும். அப்பதான் அவங்க நார்மலான நபராக மாற முடியும். இல்லைன்னா எல்லாட்டையும் சுமூகமாக அவரால் பழகவே முடியாது பாருங்க. சுய இன்பம் அதிகம் செய்யக்கூடிய நபரால ஆணோ பெண்ணோ யார்கிட்டையுமே அவர் அவ்வளவு நல்லா பேச முடியாது, பழக முடியாது. அடுத்து சுய இன்பம் செய்யக்கூடிய அல்லது சுய இன்பத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சுய இன்பத்துல ஈடுபடுறதுனால விந்து வெளியாகுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, விந்து வெளிப்படுது. இதே வந்து இரவு நேரம் தூங்கினாக்கா விந்து ஓவர் ஃபுல்லானுச்சுன்னா அது வெளியாக போகுது. அப்போ அதுவும் இதுவும் ஒன்று தானே. இப்போ வெளியாக்கலைனாலும் ஆட்டோமேட்டிக்காக வெளியாகத்தானே போகுது. சுய இன்பத்தின் மூலமா விந்து வெளியேறலைன்னா இரவு தூக்கத்துல போகுது, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வெளியாக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே. உமிழ்நீர் எப்படி திரும்ப திரும்ப உண்டாகுதோ அதே போல இந்த விந்துவும் இந்திரியமும் உண்டாகிட்டே தானே இருக்கு, உருவாகிட்டே தானே இருக்கு. கொஞ்ச நேரத்துல உடம்புல சுரந்துரும் தானே, அதுல எந்த சிக்கலுமே வராது இல்லை. இப்படி நியாயப்படுத்துவர்கள் வாதம் பண்றாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், எல்லாமே நல்லா சொல்லுங்கள். சரி, அதுக்கு இப்போ தூக்கத்தில் வெளியாகிறதுக்கும் நீங்களே வெளியேற்றுறதுலையும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டும் சமமானது அல்ல. விந்துவினுடைய அளவிலேயோ விந்துலேயோ வந்து ஒரு ஒற்றுமை இருந்தாலுமே கூட உண்மையிலேயே அதை எடுக்கிற விதம் இருக்குல்ல, வெளியாகிற விதம் ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. தூக்கத்தில் விந்து வெளியாகிறதுங்கிறது இயற்கையான ஒரு செயல். சுயன்பத்தின் மூலமா எடுக்கிறது இயற்கைக்கு மாற்றமான செயற்கையான ஒரு செயல். அப்ப செயற்கையா வெளியாக்கும் பொழுது யாரையோ நினைத்து கற்பனை செய்து தன் கற்பனையில் ஒருவரை கற்பழித்துத்தான் அந்த விந்தை வந்து வெளியெடுக்கிறார். அதே போல தன்னுடைய உறுப்பை வந்து கசக்கி அந்த உறுப்புகளில் வந்து நரம்புகளில் மாற்றத்தை உண்டாக்கி, சில பேர்லாம் ரொம்ப ரொம்ப ஹார்டாக செய்யக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ரொம்ப கெடுதலை விளைவிக்கும். செயற்கை முறையில் உடம்புக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கி உடம்புக்கு கேடை கொடுக்கிறார்கள். செயற்கைத்தனமாக ஒரு மாற்றத்தை எதில் முயற்சி செய்தாலுமே செயற்கைத்தனம் கொடுத்தாக்கா அங்கே பிரச்சனை தான். இப்போ ஒருத்தர் வந்து எடை ரொம்ப ஒல்லியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து நான் அப்படி சாப்பிட்டு இப்படி சாப்பிட்டு உடம்பு எடையை உயர்த்த போகிறேன், உடம்பு எடையை வந்து நான் அதிகப்படுத்த போகிறேன் அப்படின்னு அதிகப்பட்ட மருந்துகளையோ இல்லை அதிகப்பட்டமான உணவுகளையோ எடுத்து அவர் உடம்பு எடை குண்டானார்னா அது செயற்கையாகி போகும். அது செயற்கையாக அது இயல்பாக இருக்கணும் பாருங்க. இயல்புக்கு மீறி நடந்து கொள்ளும் பொழுது அது பெரிய பிரச்சனை தான். அப்போ தூக்கத்தில் இந்திரியம் வெளிப்பட்டால் அது தானாக நடக்கக்கூடிய ஒரு செயல். சுய இன்பத்தின் மூலம் வெளிப்பட்டால் அது வந்து பிரச்சனையை தான் கொடுக்கும். அதே மாதிரி உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி விந்து சுரக்கும் அப்படிம்பாங்க. அது வந்து ஏற்றுக்க முடியுமா ஏற்றுக்க முடியாதா அப்படின்னா, இப்போ சுரக்கிறது பிரச்சனையா சுரக்காதது பிரச்சனையா? சுரக்கிறதுல பிரச்சனை இல்லை, நீங்கள் வெளியேற்றுற முறைதான் சிறந்ததா சரியானதா சிக்கலானதாங்கிறதுல இருக்கு. இப்போ வீடியோ பார்த்து கொண்டே வந்து சில பேர் வந்து சுய இன்பம் செய்யறதுனால நேரடி தேக இன்பத்தை விட வீடியோ பார்க்கறதுல தான் இன்பம் அப்படிங்கிற மாதிரி உருவாகி நிறைய பேர் இன்னைக்கு திருமணம் செய்த பிறகு தன் மனைவியோடு அன்பு கூடி தேக வாழ்க்கை வைத்துக் கொள்ளாமல் வீடியோ பார்த்து கொண்டிருப்பதை மட்டுமே வேலையாக வைத்திருக்கிறார்கள் நிறைய பேர். அப்ப மனநிலை கெட்டு போச்சு தானே இங்க. அப்ப இந்திரியம் உடம்புல ஊறுதா ஊறலையா, ஊற்றெடுக்குதா இல்லையாங்கிறத, சுரக்குதா சுரக்கலையாங்கிறத விட இங்க என்னன்னா உடலுக்கு கேடான மனநிலைக்கு கேடான ஒரு விஷயமாக அது மாறி போயிருது. அதை தான் இங்க பெரிய தவறு அப்படின்னு சொல்ல வரோம். அந்த மனநிலையில ஒரு மாற்றத்தை உண்டாக்கி நல்ல மனநிலையாக ஒரு ஒரு இளைஞரும் ஒரு ஒரு நபருமே வந்து வெற்றி பெறக்கூடிய நபராக இருக்க வேண்டும். பாலியல் பருவத்தில் இந்த ஆசைகள் உருவாவது இயல்பு தான். இப்போ ஒருத்தர் மேலே கோவம் வந்தாக்க கூப்பிட்டு எப்போ பார்த்தாலும் அரைஞ்சிக்கிட்டே இருப்போமா, அடிச்சுக்கிட்டே இருப்போமா, திட்டிக்கிட்டே இருப்போமா? கோவம் ஒரு லெவலுக்கு மேலே காட்டாமல் கொஞ்சம் அமைதியாகி அடுத்தடுத்த வேலையை பார்க்க போகிறோம்ல, பொறுமைன்னு ஒன்று கடைப்பிடிக்கிறோம்ல. அதே போல் பாலியல் உணர்வு மேலோங்கும் போது எந்த நேரம் பார்த்தாலும் சுயன்பத்தில் இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. அதுலேயும் பொறுமையை கடைப்பிடிக்கணும், மன மாற்றத்தை உண்டாக்கணும்.
ஒரு லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த லிமிட் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தாண்டாமல் இருக்கணும். அதை பற்றியெல்லாம் சொல்லி கொடுத்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் எஜுகேஷனை கொடுக்கறது தான் விந்து காத்தல் பயிற்சி அப்படிங்கிறது. நிறைய பயிற்சி முறைகள் வரப்போகுது. இப்போ தான் ஆரம்ப அறிமுக ஒரு தகவல்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் நிறைய பயிற்சிகள் நடக்கும் யூடியூப்லேயே, நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அதில் தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக பாதுகாப்பாக இருங்க. இளமை காலங்களை வீணடிக்காதீர்கள். இளமை காலத்தை வீணடித்தால் பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். உடம்புக்கும் பிரச்சனை, மனசுக்கும் பிரச்சனை, உங்களுடைய வேலை தொழில் எல்லாத்துலேயும் பிரச்சனை, கிரியேட்டிவிட்டி ஐடியாவே இல்லாமல் போகிற அளவுக்கு பெரிய பிரச்சனை. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க.